நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் கேட்ட சிறந்த பிரார்த்தனை. அதாவது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த ஊரை விட்டு வெளியேறுகிறாங்க. அதற்கு பிறகு அவர்களுக்கு எந் எது எந்த ஒன்றும் சொந்தமாக எந்த ஒன்றும் இல்லை, இருப்பதற்கு இருப்பிடம் இல்லை, உண்ணுவதற்கு உணவில்லை, எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் இறைவனிடத்தில் அவங்க பிரார்த்திக்கிறாங்க. ரப்பி இன்னி லிம அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி என்னுடைய இறைவனே, இன்னி லிம அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், நீ இறக்கி அருளும், நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று அவங்க பிரார்த்திக்கிறாங்க. அதாவது இது ஒரு பொதுவான பிரார்த்தனை. நல்லவற்றின்பால் தேவையுள்ளவன் என்றால் இறைவன் ஏற்படுத்தி வைத்த அனைத்து நல்லவற்றையும் குறிக்கும். இந்த பிரார்த்தனைக்கு பிறகு அவர்களுக்கு முதலாவதாக கிடைக்குது வேலை. ஆட்டு மந்தைகளை பராமரிக்கக்கூடிய பொறுப்பாளனாக நியமிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு அவர்களுக்கு திருமண ஒப்பந்தமும் நடத்தப்படுது.